தொன்று நிகழ்ந்ததனைத்து உணர்ந்திடு சூழ்கரை வாணர்களும், தொன்று நிகழ்ந்ததனைத்து உணர்ந்திடு சூழ்கரை வாணர்களும், இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினராம் எங்கள் தாய். யாரும் வகுத்தற்கரிய பிராயத்தலாயினுமே எங்கள் தாய். இந்த பாருள் என்னாலும் ஒரு கன்னிகை என்ன பயின்றிடுவாள் எங்கள் தாய். முப்பது கோடி முகம் உடையாள் எனில் மொயம்புற ஒன்றுடையாள். இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். அறுபது கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துவள் தாய். அறுபது கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துவள் தாய். தன்னை செறுவது நாடி வருபவரை துகள் செய்து கிட துவள் தாய். எங்கள் தாய், எங்கள் தாய். அல்லிநகரம் கிராம இலக்கிய மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இலக்கிய விழாவில் இன்றைய நிகழ்ச்சி அடியேனை வரவேற்று மிகச் சிறந்த அன்பை பாசத்தை வெளிப்படுத்தி காட்டிய அருமை சகோதரர் தமிழ் பேராசிரியர் அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, அல்லிநகரம் என்ற கிராம இலக்கிய அமைப்பினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டு வருகின்ற அருமைக்கும் பெருமைக்குரிய ஐயா தாமோதரன் அவர்களே, அவர்களோடு சேர்ந்து இந்த பணியிலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அன்புக்கு உரியவர்களே, இந்த நிகழ்விலே இந்த அரங்கத்தில் குழுமி இருந்து இந்த நிகழ்ச்சியை கேட்டு சிறப்பிக்க இருக்கின்ற அன்புக்கும் பாசத்திற்குரிய அருமை சகோதரியர்களே, அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் பணிவோடு வணங்கி மகிழ்கின்றேன். இந்த அமைப்பில் அரங்கத்தில் நடைபெறுகிற மாத கூட்டங்களிலே பெரும்பாலும் கேட்பவனாக இங்கே முன்னே இருந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். இன்றைக்கு சிக்கன பிடித்து இந்த மேடையில் அமர்த்தி பேசுங்கள் என்று எனக்கு அன்பு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை நினைக்க நினைக்க எனக்கு நெஞ்சம் இனிக்கிறது. அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய அன்பும் பாராட்டும் நன்றியும் வாழ்த்துக்களும். என்ன தலைப்பிலே பேசுகிறீர்கள்? ஏதோ நினைப்புல நினைக்க நினைக்க சொல்லிட்டேன். பிறகுதான் பார்த்தா என்ன நினைக்க நினைக்க இப்படி ஒரு தலைப்பை நாம சிந்தனை இல்லாம சொல்லிட்டோமோ அப்படின்னு ஒரு நினைப்பு. இன்றைக்கு காலையில வணக்கத்திற்கு தவத்திற்கு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களிடத்துல பேசுவதற்குரிய வாய்ப்பு கிடைச்சது. புலவர் ஐயா நிகழ்ச்சியில் எங்கேயாவது போய் வந்துட்டு இருக்கீங்களான்னு கேட்டாரு. சாமி, இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி தேனியில். அப்படியா, என்ன பேச போறீங்க அப்படின்னாரு. நினைக்க நினைக்க என்ன, ஓ புதுமையா இருக்கே அப்படின்னாரு. ஏதோ அந்த நேரத்துல தோன்றுச்சு சாமி சொல்லிட்டேன் தலைப்ப அப்படின்னு சொன்னேன். வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இன்றைய என்னுடைய பணி என்ன என்று சொன்னால், ஒரு கதம்ப மாலை தொடுத்து உங்கள் கையிலே கொடுக்க போகிறேன். கதம்ப மாலை தொடுத்து உங்கள் கையிலே கொடுக்க போகிறேன். மல்லி என்றால் மதுரை, மல்லிகை பூக்கு பெயர் பெற்றது மதுரை. கதம்பம் என்றால் தஞ்சை. ஆமா, தஞ்சாவூர் கதம்பம் இருக்கிறது, அது பல வண்ண மலர்களாலே தொடுக்க பெற்றிருக்கும். கண்ணிற்கு குளிர்ச்சியாக இருக்கும், நல்ல நறுமணம் உடையதாக இருக்கும். அதனால உலகமெல்லாம் தஞ்சாவூர் கதம்பம் பெயரும் புகழும் பெற்றது. இப்போது நான் தொடுத்து கொடுக்கிற கதம்பம் மணக்குமா, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குமா எனக்கு தெரியாது. அதை நீங்க தான் சொல்லணும். நினைக்க நினைக்க இன்றைக்கு கதம்பம்னு சொன்ன என்ன செய்ய போகிறேன் என்றால், இலக்கியங்களிலே இருந்து சில காட்சிகள், நம்முடைய தமிழ் சான்றோர்கள், உலகளாவிய மேதைகள் வாழ்க்கையிலே நடந்த சில நிகழ்ச்சிகள், அதை கேட்க கேட்க சுவைக்கும், நினைக்க நினைக்க இனிக்கும் என்றதனாலே அதையெல்லாம் தொகுத்து உங்களிடத்திலே மாலையாக தொடுத்து தருவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அன்புக்கு உரியவர்களே, முதலில் நம்ம கம்பனிலே இருந்து தொடங்குவோம்.
ஆமா.
கவி சக்கரவர்த்தி கம்பன் பத்தாயிரம் பாடல்களை முத்தான தமிழில் சத்தாக பாடியவன் கம்பன். கண்ணதாசன் சொன்னான். பத்தாயிரம் பாடல்களை முத்தான தமிழில் சத்தாக பாடியவன் கம்பன் என்று கவியரசு கண்ணதாசன் சொன்னார். கம்பநாடன் கவிதையில் போல் கற்றோருக்கு நெஞ்சம் கழியாதே என்று சொன்னான். படிக்க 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 படித்ததை நினைக்க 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 இனிக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பாடல். அங்கே இருந்து நான் தொடங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, ராமன் தன்னுடைய மனையாய சீதையோடும் தம்பியாக லட்சுமணனோடும் கானகம் செல்லுகிறான். தந்தையினுடைய கட்டளையை ஏற்று போன இடத்துல நடந்த நிகழ்ச்சியில் நம்ம அறிந்ததுதான். மாயமான ஏவி ராமனுக்கு இலக்குவனுக்கு போக்கு காட்டி ஒரு சன்னியாசியாக வேடம் பூண்டு ராவணன் சீதாதேவியை கவர்ந்து கொண்டு போய்விட்டான். பிறகு நடந்ததெல்லாம் நாம பார்த்தோம். ராமன் சீதையை தேடி வருகிற காலங்களில் பரத்துவாச முனிவர் பார்க்கிறார். ஆசிரமத்தில் இரண்டு ஒரு நாள் தங்கி இருக்கிறார். சடாயுவாகிய பறவைதான் ராவணன் சீதையை கொண்டு போகிறான், அவனோடு போராடியதனாலே என்னுடைய இறக்கைகளை அவன் வெட்டி விட்டான் என்று அந்த சடாயு சொல்லுகிறது. அதையும் கடந்து அவன் தேடி போகிற போது சபரியாகிய பாட்டியை சந்திக்கிறான். ராமனை நினைந்து நினைந்து எப்போதாவது அவனை பார்ப்பதற்கு உரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த சபரி தாய்க்கு ராமன் போய் நின்று இந்த சபரி தாய் ஊட்டுகிறாள்.
அந்த பாசத்தை நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. அந்த தாய் ஊட்டுகிறாள், அவள் தான் வழிகாட்டுகிறாள். பக்கத்துல சிருங்கி பேரம் என்ற ஒரு மலை, அந்த மலையில இப்போது அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறவன் உம் வாலியினுடைய தம்பி சுக்கிரீவன். அவனை துணை கொண்டு இந்த அணை, இந்த கடலுக்கு அணை கட்டி கடந்து போய் சீதையை மீட்டுக் கொண்டு வருவதற்கு அவனுடைய படைகள் உனக்கு பெரும் துணையாக இருப்பார்கள் என்று வழிகாட்டி நெறிப்படுத்துகிறார் அந்த தாய். அங்கே போய் முதல்ல பார்க்கிறான், அங்கே இருந்து பார்க்கிறான் சுக்கிரீவன். யாரோ இரண்டு பேர் கையில அம்பும் வில்லுமாக வருகிறார்கள். அவர்கள் நம்முடைய பகைவனாகிய ஆஹ் அண்ணனாகிய பகை சுக்கிரி அவன் வாலி ஏவிய படைகளாக இருப்போம், நம்மோடு போர் தொடுக்க வருகிறார்களோ என்று அஞ்சி ஓடி ஒளிந்து கொள்கிறார். அப்போது அனுமன் பார்க்கிறான், வருகிறவர்கள் போருக்கு வருகிறது போல தெரியல. அப்படியே பார்க்கிறான், அவன் முகம் பார்க்கிறான். அகத்தின் அழகு முகம் காட்டும். அந்த முகம் கருணை வடிகிற முகமாக இருக்கிறது. போர் செய்ய வருவதற்குரிய கொடும் முகமாக, கொடூர முகமாக இல்லை என்று தெரிந்து, நீ இங்கே இரு, நான் போய் வருகிறேன் என்று வந்து வணங்கி நிற்கிறார். யார் என்று கேட்கிறார். தசரதனுடைய பிள்ளைகள், நான் ராமன், என்னுடைய தம்பி இலக்குவன் என்றெல்லாம் அறிமுகப்படுத்தி வந்த வேலையை அவரிடத்துல சொல்லுகிறார். அப்போது அனுமன் மிகச்சிறந்த நுண்மான் நுழைப்புலம் முக்கவன், மிகப்பெரிய அறிஞன். அப்புறம் சுக்கிரீவனை சேர்த்து வச்சு அவரை நட்பு கொண்டு சீதையை தேடி கண்டுபிடிப்பதற்கு அத்தனை வகை நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லுகிறார்கள். இப்ப அன்புக்குரியவர்கள் நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த அனுமனை அனுப்புகிறார்கள். இலங்கையில் சீதை எங்கே இருக்கிறாள்? நல்லா கவனிச்சுக்கணும்.
இருக்கிறாளா இல்லையா? இருந்தால் எந்த நிலையில் இருக்கிறாள்? ராவணனுடைய அந்த புறத்தில் இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவள் தள்ளப்பட்டிருப்பாளா? தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருப்பாளா? உயிரோடு இருப்பாளா? இல்லை இறந்து போனாளா? தெரியல. நான் கண்டுபிடித்து வருகிறேன் என்று அனுமன் போனான்ல, அவன் போனவன் திரும்பி வருகிற வரை இந்த ராமனுக்கு ஆயிரம் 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 எண்ணங்கள் மனசுல ஓடுது ஓடுது ஓடுது. பார்ப்பானா? அவள் நிலை என்ன என்று தெரிந்து கொள்வானா? நல்ல வேண்டிய செய்தியை சொல்லுவானா? மனம் வேதனைப்படுகிற மாதிரி துன்பமான செய்தியை சொல்லுவானா? என்ன செய்வான் என்ன சொல்வான் என்று தவியா தவித்துக் கொண்டிருக்கிற காலம் அது. போனா அன்னையாகிய சீதா தேவியை இலங்கையிலே அசோகவனத்திலே கண்டான். ஆஹ் தான் ராமனுடைய தூதன் என்பதற்கு அடையாளம் காட்டினான். அவள் சீதையைத்தான் பார்த்து வந்திருக்கிறான் என்பதற்கு அடையாளமாக அவளும் கொடுத்து அனுப்புகிறாள். இப்ப அன்புக்குரியவரை நல்லா கவனிக்கணும். நேரம் வர்றான். ராமன் தான் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறவன் அவன். அந்த அனுமன் செய்த செயலை இப்ப பாருங்க. ராமன் இலக்குவன் எல்லாம் அப்படியே வரவை எதிர்பார்த்து முகத்திலே கவலை தேக்கி பார்த்து கொண்டிருக்கிற போது நேரம் வந்தா என்ன பண்ணான் தெரியுங்களா? அவதாரமாக வந்திருக்கிற ராமனுக்கு நேர காலை நீட்டினான். தென் திசையை நோக்கி கீழே படுத்து கைகூப்பி வணங்கினான். ராமனுக்கு நேர கால்களை நீட்டினான். தென் திசையை நோக்கி தன் கைகு கூப்பி வணங்கினான். இப்ப என்ன புரியுது நமக்கு? அத்தனை கேள்வியெல்லாம் கேட்க வேணாம் ஐயா, ஒரே பதில், சீதை நலமாக இருக்கிறாள். அது மட்டுமல்ல, நம்மால் வணங்கத்தக்கவளாக நலமாக இருக்கிறார், நம்மால் வணங்கத்தக்கவளாக இருக்கிறாள் என்பதை வாய் வார்த்தையால் அல்ல, தன்னுடைய செயலால் காட்டினாலே அந்த அனுமனுடைய மதி நுட்பத்தை நினைக்க நினைக்க இனிக்கிறது.
நாம இருந்தா என்ன செய்வோம்? அது என்ன, அதுக்கு மேல என்ன சொல்லணுமா? போனா கடலுக்கு இடையில மைனாக மலை மேல வந்ததா, இங்க இருந்து விருந்து சாப்பிட்டு போன்னு சொன்னதா, நான் வருகிறோடு விருந்து சாப்பிடுறேன்னு போனனா, அங்க லங்கைக்கு போனா லங்காதேவி வந்தாளா, வாயை திறந்தாளா, அந்த வாய்க்குள்ள பூந்து நான் குடலை பிடிச்சிட்டு வெளியில வந்தனா, அப்புறம் அசோகத்துக்கு போனனா, சீதையை பார்த்தனா, அப்படி இப்படி எவ்வா கதை கேட்கவா சூழ்நிலையா இது? ஒரே வரியில சொல்லிட்டான், செயல வார்த்தையே சொல்ல. ராமா, என்னுடைய தாய் சீதை நலமாக இருக்கிறார், நம்மால் வணங்கத்தக்கவளாக இருக்கிறார். கண்டே சீதையை கண்களால். அப்பா கண்டே சீதையை கண்களால். இந்த கண்களால் ரெண்டு வகையான பார்க்கலாம். யாரோ அவங்க ஒண்ணு சொல்லி நான் சொல்லல, என்னுடைய கண்களாலே கண்டேன் ஒரு பொருள். இன்னொரு பொருள், அந்த கண் இருக்கிறது கருணையான கண். கண்ணை காட்டிடும் எப்படிப்பட்டவர்கள் அந்த கண் காட்டிதான் கற்பரசியாக பொற்பின் செல்வியாக அவள் இருக்கிறாள் என்பதை காட்டுவதற்காக தன்னுடைய செயலாலே காட்டினாரே அனுமன். அதை நினைக்க நினைக்க இனிக்கிறது. அப்புறம் அப்படியே வாங்க, அதுல இன்னொரு செய்தியை நம்ம சொல்லிடலாம். ஒரு முறை ஆஹ் வினோபா அடிகள், யார் அவரு? வினோபா அடிகள், காந்தியடிகளுடைய ஆன்மீக வாரிசு, அரசியல் வாரிசு நேரு பெருமகனார், ஆன்மீக வாரிசு வினோபா அடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து கல்கி பத்திரிகை ஆசிரியர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய இல்லத்துல தங்கி இருக்கிறார். அப்படி தங்கி இருக்கிற அந்த நாளில் அவரை வந்து பார்த்து பேசுவதற்காக பல பெருமக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா வந்து கூடியிருக்காங்க. அவர் வந்து அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அதுல கம்பன் அரிப்புடி சாவண்ணா கணேசன் என்று ஒருவர் வருவாங்க. அவரும் அங்கே அமர்ந்திருக்கிறார். ரொம்ப பெரியவங்க எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க, ரொம்ப பெரியவங்க எல்லாம்.
இப்போ அப்படி பேசிக் கொண்டிருக்கிற போது ராமாயணத்தை பற்றி பேச்சு வந்தது. பெரியவங்க நல்லா கவனிச்சுக்கணும். ராமாயணத்தை பற்றி பேச்சு வந்தது. இப்ப வினோப அடிகள் யாரும் எதிர்பாராத ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, கம்பனுடைய பாடல்களிலேயே மிகச்சிறந்த பாடல் எது? என்ன சொல்றது? பாற்கடல்ல எந்த பகுதி தித்திக்கும்னு சொல்ல முடியுமா? வாழைப்பழத்தை கையில கொடுத்துட்டு எந்த பகுதி இனிக்குது எந்த பகுதி துவக்குன்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்றது? இன்னும் யாரும் எதிர்பாராத இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு அப்படின்னு எல்லாரும் என்ன சொல்றது, எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. கம்பன் அடிப்படை சாவனா கணேசன் கணீர் என்ற குரல சாணினும் உளம் ஓர் தன்மை அணுவினை சதகூறிட்ட கோணினும் உளன் மாமேரு குன்றினும் உளன் இந்நின்ற தூணினும் உளன் நீ சொன்ன சொல்லினும் உளன் இத்தன்மை காணுதி விரைவில் என்றான். வினோபா தன்னை மறந்து கைவிட்டார். என்னையா அது? எங்க எங்க இருக்கா? கம்பன் சொல்றாங்க. யாரு? பிரகலாதன். உம் அடுத்தது யாரு? அப்பா. ஆஹ் அவனுக்கு என்ன சொல்றான்? எல்லாம் இரண்யனுடைய நாமத்தை தான் சொல்லணும், யாரும் வேறு நாமங்களை சொல்லக்கூடாது. இரண்யாயனமா இரண்யாயனமா இரண்யாயனமா, எங்க பார்த்தாலும் இரண்யாயனம். தப்பி தவறி வேறு யாராவது வேறு நாமத்தை சொல்லியாச்சுன்னா அவங்க யாரும் உயிரோட இருக்க முடியாது. ஆனா அந்த வீட்டிலேயே அவனுக்கு மகனாக பிறந்த பிரகலாதன் எந்த நேரம் பார்த்தாலும் நாராயணா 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 நாராயணா. அரண்மனையே அலறுது, ஐயோ என்ன ஆக போகுதோ, இந்த பிள்ளை உயிரோட இருக்க மாட்டானே, உயிரோட விட்டு வைக்க மாட்டாங்க அப்ப. எப்ப பார்த்தாலும் அது எதுவும் சொல்லக்கூடாது அவன் சொல்றான் நாராயணா நாராயணா நாராயணா. ஒரு நாள் என்ன சொல்லி கேட்கல, கடல்ல தண்ணி குழப்பைக்கு போட்டாங்க பிரகலாதன். வந்தாச்சு.
மலையிலிருந்து ஊறிட்டு வந்தாங்க. நாராயணனுடைய திருவருள்ல வந்தாச்சு. நஞ்சு கொடுத்தாங்க, நாராயண பேருல ஒண்ணும் ஆகல. அதனால இன்னும் கொஞ்சம் தெம்பா இந்த குழந்தை நாராயணா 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 ஒன்னா நிக்க வச்சான். இப்ப அவன் கேட்கிறான், இளைஞன் கேட்கிறான் பிள்ளைய பார்த்து, இப்ப பெரியவங்க நல்லா கவனிங்க, யாரா அந்த நாராயணன்? எங்கடா இருக்க அந்த நாராயணன்? எங்கடா இருக்க அந்த நாராயணன்? அந்த நாராயணன் என்ன காட்டும் பெரியவனும்? அந்த நாராயணனுக்கு எல்லா விதமான ஆற்றல் இருக்கிறதோ? நாராயணனுக்கு ஊர் என்னடா? நாராயணனுக்கு அப்பா அம்மா யாருன்னா? நாராயணன் நாராயணன் இவன் நூறு தடவை சொல்லிட்டா இருப்போம். பிறகு அது அப்பப்பா நாராயணன்னு சொன்னா இவன் அவனை கண்டிக்கிறானா? கண்டிக்கிறேன் தண்டிக்கிறேன்னு சொல்லி இவன் அவன் சொல்றதுக்குள்ள நூறு தடவை சொல்லிட்டான் நாராயணா நாராயணன். கம்பன் சொல்றான் அப்பா, அதான் அந்த பாட்டு. சாணினும் உளன் ஒரு சாணம், ஓர் தன்மை அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன். நல்லா கவனிச்சுங்க, நம்முடைய அருமை பெருமைகளை நாம் இன்னும் உணராமல் இருக்கிறோம். அணு என்பது கண்ணுக்கு தெரியாதது. அணு என்பது கண்ணுக்கு தெரியாது. நாம இன்னும் பெருசா பேசிட்டு இருக்கிறோம். அந்த அணுவை பிளக்கலாம் என்று கண்டு சொன்னான். அணுவை பிளக்கலாம். ஆஹ் அந்த எத்தனை நூறு பாகமா, எத்தனை பாகம்? அணுவினை சதகூறிட்ட, அதுக்கு பேர் வச்சா பாருங்க, கோடினும் உளன். அப்படியா? என்னதுல மாமேரு குன்றினும் உளன், இந்நின்ற தூணினும் உளன். அதுக்கு மேல நீ சொன்ன சொல்லினும் உளன். நீ தானே சொல்லிட்டு இருக்க நாராயண நாராயணன், அங்கே இருக்காங்க. இப்போ வினோபாடிகள் தன்னை மறந்து கைதட்டி சொன்னாரு, நான் ராமாயணத்தை இந்திய மொழியிலிருந்து அத்தனை ராமாயணத்தை படிச்சிருக்கேன், யாரும் கம்பனை போல நீ சொன்ன சொல்லிலும் உளன் என்று யாரும் சொல்லவில்லை. கம்பன் கவி சக்கரவர்த்தியே என்று வினோபா அடிகள் அன்றைக்கு வந்து ஒன்னார். கம்பனை சுவைத்து அதை பாராட்டி பேசினாரே அந்த வினோபா அடிகள், அதை நினைக்க நினைக்க எனக்கு இனிக்கிறது.
அதற்கு மேலே ஆஹ் கம்பன் எங்க மாதிரியெல்லாம் வேலை பண்ணியிருக்கான் பாருங்க. கம்பன் ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு அடுத்ததுக்கு போயிடலாம். ஆஹ் ராமன் இலக்குவன் சீதை மூவரும் பர்ணகசாலையில இருக்கிற போது சூர்பனகை வருகிறார். அவர் அரக்கி, கொடூரமான உருவம். முன்ன இருக்கிற அந்த ஆட்களை பார்த்தா ரொம்ப அழகா இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க. இப்ப அவருடைய எண்ணம் வேறு மாதிரியா வந்துருச்சு. அழகாக இருக்கிறவர்களுக்கு முன்னாலே அரக்கியாக நம்ம போய் நின்றால் நம்மை மதிக்க மாட்டார்கள். ஆகவே நாமும் ஒரு அழகான ஒரு பெண்ணாக வடிவெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து இளமையான அழகே வடிவான ஒரு அருமையான பெண்ணாக மாறி அப்படி வர்றான். பெண்களுடைய நடை அண்ணன் நடை என்று சொல்லுவாங்க. ஆண்களுடைய நடை யானை நடை, களிறு போல் பீடு நடைனா களிறு போல் பீடு நடை அப்படிங்கிற சொல்லு. ஆமா, களிறு போல் பீடு நடை, இது அண்ணன் நடை. அப்படியே மெதுவா இப்படி வர்றான். கம்பன் சொல்றான் பாருங்க, பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணங்க, பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணங்க, செஞ்சவிய கஞ்ச நிம சீரடியலாயி அஞ்சலில மஞ்சயன அன்னனன மின்னும் வஞ்சியன நஞ்சமன மஞ்சமகள் வந்தார். பஞ்சியொரு வெஞ்சு குரு பல்லவம் அணங்க செஞ்சவிய கஞ்ச நிம சீரடியலாயி அஞ்சலில மஞ்சயன அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமகள் வஞ்சமகள் வந்தார். வஞ்சியன நஞ்சமகள் வஞ்சமகள் வந்தார். கடைசி வரி இருக்கு பாருங்க. வஞ்சியன் வஞ்சமன நஞ்சமன வஞ்சமகள் வந்தார். பூரா மெல்லினமா போட்டான். ஏன்னா மென்மையா நடந்து வராருல்ல. ஒரு கவிஞன் அந்த கருத்துக்கு ஏற்ற ஓச நயத்தோடு பாடணும். அதான் அது பாடி வச்சான் இல்லையா? பஞ்சியோட விஞ்சி ஒளிர் பல்லவ மணங்க செஞ்செறிய கஞ்சனில சீரடிய நாகி அஞ்சலிய மஞ்ச என அன்னமென மின்னும் வஞ்சியன நஞ்சமன மஞ்சமகள் வந்தார். சரி, அங்க வாங்க. இப்ப கும்பகர்ணன் தூங்கிட்டு இருக்கிறாரு. ஆஹ் ஆறு மாதம் உறக்கம், ஆறு மாதம் எழுப்பு. நம்ம வீடுகளை சொல்றதுல எப்பா அப்படி என்னடா தூக்கம், கும்பகர்ண தூக்கம் ஆண்டாள் பாசுதா. ஆஹ் பண்டு தோற்று கும்பகர்ணனும் உமக்கு ஏம பெருந்துயில் தான் தந்தானோ. எழு ஏமா இத்தனை சொல்லிட்டு எழுந்திருக்க மாட்டேங்கிறீங்க, உன்னோட தூக்கத்தோட போட்டி போட்டு.
உன்னோட தூக்கத்துல போட்டி போட்டு கும்பகர்ணன் தோத்து போய் அவன் தூக்கத்தை சேர்த்து உனக்கு கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சி திருப்பாவையில பாடுவான். அப்போ இப்ப கும்பகர்ணன் தூங்கிக்கிட்டு இருக்கான், அவனை எழுப்பணும். இப்ப கம்பன் எப்படி சொல்லணும்? சூர்பனகர் சொல்லி சொன்ன மாதிரி சொல்ல முடியாது. ஆம், என்ன பண்றாங்க? எல்லாம் குதிரைகள் மேல போகுது, உடம்புனால குதிரைகள் போகுது, தட்டி விடுறான். யானைகள் போகுது, ஊசி அப்படியே ஊதி விட்டுறான். ஒன்னும் புரியல. இந்த பக்கம் ஒரு நூறு பேரு, இந்த பக்கம் ஒரு நூறு பேரு. கையில உலக்கையை கொடுத்தாங்கப்பா. கையில என்ன கொடுத்தாங்க? உலக்க. குத்துங்களா மாத்தி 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 மாத்தி. இப்ப இந்த பக்கம் ஒரு நூறு பேர், அந்த பக்கம் நூறு பேர், உலக்கையை மாத்தி மாத்தி குத்துறாங்களே. இப்ப நமக்கு அது மறந்தே போச்சு, ஓரளவு உலக்கையெல்லாம் மறந்து போச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம், உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்றுதான் எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல வெட்டடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். கோசை எப்படி போட்டான் பாருங்க. அங்க பஞ்சி ஒளி நெஞ்சி ஒளி பார்த்தா மணுங்க புறம் மெல்லினமா போட்டான். இங்க உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற என்றுதான் எழுந்திராய் எழுந்திர கரங்கு போல வெட்டடித்த காலத்தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்கு. காட்சிக்கு தகுந்த மாதிரி சொல் ஆட்சி அமைத்த கம்பனுடைய புலமை திறம் நினைக்க நினைக்க இனிக்கிறது.